அடுத்ததாக கடையநல்லூரை சார்ந்த அபு வசீம் என்பவர் ஒரு கேள்வியை கேட்கிறார். என்ன கேள்வின்னா, ஒருவர் ஒரு நிறுவனத்துல மாதந்தோறும் ஒரு குறிப்பிட்ட தொகையை share என்ற அடிப்படையில செலுத்தி வராரு. இதுக்கு அந்த நிறுவனம் அரையாண்டு முழு ஆண்டு என கணக்கிட்டு அந்த நிறுவனத்தினுடைய லாபத்திலிருந்து இவருக்கு வழங்குறாங்க. ஆனா அந்த நிறுவனத்துக்கு பயன்படும் வாகனங்களை அவங்க Loan வட்டி அடிப்படையில வாங்கியிருக்கிறாங்க. இப்படி வாங்கப்படும் பொழுது இந்த நிறுவனத்திலிருந்து பெறுகின்ற லாபத்தை பங்குதாரர் என்கின்ற அடிப்படையில நாம பெறலாமா, அது கூடுமா அப்படிங்கிறது தான் இவருடைய கேள்வி. பொதுவாக வியாபாரத்துல கூட்டு சேர்ந்து வியாபாரம் செய்யலாம் என்பதும் அதற்குரிய ஒழுங்குகள் என்னென்ன என்பதும் இஸ்லாத்துல வரையறுத்து சொல்லப்பட்டு இருக்கிறது. அது தனி விஷயம். இப்போ இந்த கேள்வி தொடர்பாக நாம ரெண்டு விஷயத்தை தெளிவு பெற்றுக் கொள்ள வேண்டும். முதல் விஷயம் என்னன்னா, இப்போ இவரும் இன்னொருவரும் பங்குதாரர்களாக இருக்கிறாங்க. இப்படி இவரும் இன்னொருவரும் பங்குதாரர்களாக இருக்கும் பொழுது அதில் ஒருவர் தன்னுடைய சொந்த தேவைக்காக, இருவரும் எந்த விஷயத்திலே கூட்டு சேர்ந்திருக்கிறார்களோ அந்த வியாபாரத்திற்காகவோ அந்த நிறுவனத்திற்காகவோ அல்லாமல் தன்னுடைய சொந்த விஷயத்திற்காக ஒருவர் ஒரு வாகனத்தை வட்டியின் அடிப்படையில வாங்குறாருன்னா அதை இன்னொரு பங்குதாரருக்கு அந்த குற்றம் போய் சேராது, அவரை அது பாதிக்காது. இது இஸ்லாத்துல இருக்கக்கூடிய அடிப்படையான விஷயம். லா தசிரு வாசிரத்தும் விஸ்ர உஹ்ரா, எந்த ஒரு ஆத்மாவும் இன்னொரு ஆத்மாவினுடைய சுமையை சுமக்காது. ஏன்னா இவர் வந்து சொந்த தேவைக்காகத்தான் வாங்குறாரே தவிர இருவரும் எதை ஒப்புக்கொண்டு செய்கிறார்களோ எதில் கூட்டு சேர்ந்திருக்கிறார்களோ அந்த நிறுவனத்திற்காக செய்யல. தன்னுடைய சொந்த தேவைக்காக ஒரு வாகனத்தை வாங்குறாரு, அது வட்டியின் அடிப்படையில இருக்குன்னா ரெண்டு பேர்ல யார் தன்னுடைய சொந்த தேவைக்காக வாங்கினாரோ அவரைத்தான் அந்த வட்டியினுடைய குற்றம் சாருமே தவிர வியாபாரத்தில் இணைந்திருப்பதற்காக மற்றவரை அது பாதிக்காது. இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, பங்குதாரர்கள்ல இரண்டு பேர்ல ஒருவர் தன்னுடைய அந்த நிறுவனத்திற்காக, ரெண்டு பேரும் எதில் கூட்டு சேர்ந்திருக்கிறார்களோ எதில் ஒப்பந்தமாக இருக்கிறார்களோ அந்த வியாபாரத்திற்காக பயன்படும் வகையில, அந்த நிறுவனத்துக்கு பயன்படும் வகையில பொதுவாக ஒரு வாகனத்தை வாங்குறார். அதை வட்டியின் அடிப்படையில பேங்க்ல Loan கட்டி வாங்குறார், டியூ கட்டி வாங்குறார். இப்படி வாங்குறாருன்னா இந்த இதுல வந்து வாங்குறவரை மட்டும் குற்றம் சாராது. ஏன்னா வாங்கப்படுவது அவருடைய தனிப்பட்ட தேவைக்காக வாங்கல. ரெண்டு பேரும் எதில் ஒப்பந்தமாக இருக்கிறார்களோ, எதில் கையெழுத்திட்டு இருக்கிறார்களோ, எதில் பங்குதாரர்களாக கூட்டு சேர்ந்திருக்கிறார்களோ அந்த ஒரு வியாபாரத்திற்காக, அந்த ஒரு நிறுவனத்திற்காக அந்த வாகனத்தை பொதுவா வாங்குறார். அப்ப இதுல நான் வாங்கலையே, நான் வந்து அதை சென்று போய் அந்த வட்டியை வாங்கலையே என்று சொல்ல முடியாது. எதுல கையெழுத்திட்டு இருக்கிறாரோ, எதுல கூட்டு சேர்ந்து இருக்கிறாரோ அதுல பயன்படுத்தப்படுகிற ஒரு வாகனமாக இருக்குது. அதன் மூலம் தான் அந்த பொருளாதாரம் கிடைக்கிறது. அப்ப அதிலிருந்து வருகின்ற லாபத்தை பங்குதாரர் என்கின்ற அடிப்படையில நாம பெறலாமான்னு கேட்டா நிச்சயம் பெறக்கூடாது. அது வட்டிக்கு துணை போனதாகத்தான் ஆகும். அது வட்டிக்கு வந்து நாம துணை போனோம் என்கின்ற குற்றத்தை தான் நமக்கு பெற்றுத்தரும். அல்லாஹ் திருமறை குரானில சொல்லி காட்டுகிறான், சூரா மாயிதால இரண்டாவது வசனத்துல சொல்லி காட்டுகிறான், அலல் பிர்ரி வ தக்வா, நன்மையிலையும் இரையச்சத்திலையும் ஒருவருக்கொருவர் உதவி கொள்ளுங்கள். வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான், பாவத்திலையும் வரம்பு மீறுதலிலையும் நீங்கள் உதவி கொள்ளாதீர்கள் அப்படின்னு சொல்றான். அப்ப நாம உதவுறதுன்னா நன்மையான விஷயத்துல பங்கு சேர்ந்து ஒருவருக்கு ஒரு ஒன்று சேர்ந்தோம்னா பிரச்சனை இல்லை. ஆனா ஒரு பாவமான விஷயம் நிகழ்கிறது, அதை ஒருவர் மட்டும் செய்கிறார் என்றால் அந்த ஒருவர் தனிப்பட்ட முறைக்காக செய்யவில்லை, ரெண்டு பேரும் எதுல கூட்டு சேர்ந்திருக்கிறோமோ அதற்காக செய்கிறார் என்றால் அதுல நம்முடைய பங்களிப்பும் இருக்கிறது, நம்முடைய ஒரு அனுமதியும் இருக்கிறது, பங்குதாரர் என்கின்ற அடிப்படையில் நம்முடைய ஒரு பங்கும் இருக்கிறது என்ற அடிப்படையில் வரும் பொழுது அந்த வட்டிக்கான குற்றம் நம்மையும் வந்து சார்ந்ததாக ஆகிவிடும். அதனால இது போன்ற அந்த லாப முறையை பெறுவதில் கூட்டு சேர்ந்து வியாபாரம் செய்கிற முறையிலிருந்து நாம எடுத்து சொல்லி தவிர்ந்து கொள்ள வேண்டும். இல்லைன்னா வட்டிக்குரிய பெரும் குற்றம் நம்மையும் சார்ந்து விடும். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் எந்த அளவுக்கு வட்டியை தடுக்கிறாங்கன்னா, முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட செய்தி, லஅன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆக்கில ரிபா வ மூக்கிலஹு வ காத்திபஹு வ ஷாஹிதிஹி. அல்லாஹுடைய தூதர் அவர்கள் வட்டியை உண்பவனை, வட்டியை உண்ண கொடுப்பவனை, அதற்கு சாட்சியாக இருப்பவர்களை, அதனுடைய எழுத்தர்களை என்று வட்டியில் தொடர்பு இருக்கக்கூடிய எல்லாரையும் சபித்தார்கள். வஹும் ஃபீஹா சவாஉன், அவர்கள் இதிலே சமமானவர்கள். எல்லாருமே பாவத்தில் என்னதான் சமம் தான். நான் பதிவு தானே செஞ்சேன், நான் அதை சாட்சியாகத்தானே இருந்தேன், நான் சாப்பிடவில்லையே, நான் கொடுக்கத்தானே செய்தேன் என்று யாருக்கும் எந்த விதமான விதிவிலக்கும் இல்லாமல் வட்டி என்கின்ற ஒரு தரத்துல எல்லாரும் கூட்டாறதுனால பாவத்தில் இவர்கள் அனைவரும் சமம் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லி அனைவரையும் சபித்திருக்கிறார்கள் என்ற செய்தி முஸ்லீம்ல இடம்பெறக்கூடியதா பார்க்கிறோம். அதே போல இறைவன் குரான்ல சூரா பக்கரால இருநூத்தி எழுபத்தி எட்டு இருநூத்தி எழுபத்தி ஒன்பதாவது வசனத்துல சொல்லி காட்டுகிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களை, இத்தகுல்லா, அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சுங்கள், வதரு மா பக்கிய மினர் ரிபா இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் மூமின்களாக இருந்தால் வட்டியிலிருந்து எஞ்சியவற்றை நீங்கள் விட்டுவிடுங்கள். ஃப இல்லம் தஃஅலு, நீங்கள் அப்படி செய்யவில்லை என்றால், அந்த வட்டியை விட்டுவிடவில்லை என்றால், ஃபஅதனு பி ஹர்பின் மினல்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்விடத்திலிருந்தும் அல்லாஹ்வுடைய தூதரவர்களிடத்திலிருந்தும் போர் பிரகடனத்துக்கு நீங்கள் அறிவிப்பு செய்யுங்கள் என்று அல்லாஹ் வந்து இந்த குற்றத்தை அல்லாஹ்விடத்திலையும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களிடத்திலையும் போர் செய்வதற்கு சமமான குற்றமாக மிகவும் கண்டிக்கத்தக்க ஒரு பெரும் பாவமாக சொல்லி காட்டுகிறான். அப்ப இது போன்ற குற்றத்துல நாம என்னுடைய பங்குதாரர் தானே செய்தார் என்று இல்லாமல், அந்த பங்குதாரர் செய்தாலும் அவர் தனக்காக செய்யவில்லை, நம்முடைய பங்கு என்கின்ற அடிப்படையில் நம்முடைய வியாபாரத்துல தான் பொதுவாக செய்திருக்கிறார். அப்படி செய்யும் பொழுது நமக்கும் அந்த குற்றம் வந்து சாரும் என்பதை விளங்கிக் கொண்டு இது போன்ற பங்குகளிலிருந்து நாம விலகிக் கொள்ள வேண்டும்.